الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فاعلم أنه لا إله إلا الله. صدق الله العلي العظيم. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அல்லாஹ்வின் அன்பும் அருளும் சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் ஹஜரத் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் வழிமுறையை வழுவாது நழுவாது பின்பற்றி வாழ்ந்து மறைந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள் மீதும், குறிப்பாக இங்கு வீற்றிருக்கிற நம் எல்வேர்களின் மீதும் நீங்கா நிலவட்டுமாக. ஆமீன். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் நமது பள்ளி வளாகத்தில் தேசிய கொடியை நாம் ஏற்றியிருப்பது இந்த தேசத்தின் மீது நாம் பற்றுதலோடு இருக்கிறோம், இந்த தேசத்தின் மீது நாம் நேசம் வைத்திருக்கிறோம் என்பதற்கான அடையாளமாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த தேசத்தை, இந்த நேசத்தை, இந்த நாட்டின் மீதான ஒரு ஈர்ப்பை நமக்கு ஏற்படுத்தியவர்கள் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்று சொன்னால் அது மிகையான வார்த்தையாக இருக்க முடியாது. மார்க்கத்தினுடைய எல்லா இபாதத்துகளுக்கும் எல்லா செயல்பாடுகளுக்கும் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி நமக்கு முன்மாதிரியாக வழிகாட்டியாக இருக்கிறார்களோ அதே போன்றுதான் இந்த தேசப்பற்றை நாம் வெளிப்படுத்த வேண்டும் என்பதற்கான முன்மாதிரியாகவும் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிறார்கள்.
மக்கமா நகரிலே இருந்து ஹிஜ்ரத் செய்து மதீனாவிற்கு செல்ல வேண்டிய சூழல் ஏற்பட்ட போது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த அந்த மண்ணை விட்டு, அவர்கள் ஓடி ஆடி வசித்த அந்த மண்ணை விட்டு அல்லாஹ்வுடைய கட்டளையை நிறைவேற்றுவதற்காக மதீனாவிற்கு செல்கிற அந்த நிகழ்ச்சியை வரலாறு இப்படி பதிவு செய்கிறது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கமா நகரை பார்த்து சொன்னார்கள், இந்த அறியாமையில் இருக்கக்கூடிய மக்கள் மாத்திரம் என்னை இந்த ஊரிலிருந்து வெளியேற்றாமல் இருந்தால், இந்த மக்காவாசிகள் எனக்கு ஆதரவு கரம் கொடுப்பவர்களாக இருந்தால், இந்த மக்காவாசிகள் என்னோடு இணைந்து என்னுடைய ஏகத்துவ கொள்கையிலே அவர்கள் பயணிப்பவர்களாக இருந்திருந்தால், உன்னை விட்டு மக்கமா நகரமே நான் பிரிந்திருக்கவே மாட்டேன். காலத்தின் கோலம், இறைவனுடைய கட்டளையை நான் நிறைவேற்ற வேண்டும். மக்கமுத்து குஃபார்களுடைய ஒத்துழைப்பு இன்மையால் நான் மதீனா செல்ல வேண்டும் என்று இறை கட்டளை வந்திருக்கிறது. எனவே இறை கட்டளையை நிறைவேற்றுவதற்காகத்தான் உன்னை பிரிந்து செல்கிறேன் மக்காவே. இல்லை என்றால் உன்னை விட்டு நான் பிரிந்து செல்ல வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு அறவே இல்லை என்பதை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியதாக வரலாறு அங்கு தெளிவுபடுத்துகிறது. நபி அவர்கள் பிறந்த, வாழ்ந்த, வளர்ந்த அந்த மக்கமா நகரத்தின் மீது அவர்களுக்கு எந்த அளவிற்கு அன்பு இருந்திருந்தால் இந்த வார்த்தைகளை உதிர்த்திருப்பார்கள். அதே போன்றுதான் நாம் வசிக்கிற இந்த தேசம், நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த இந்திய நாடு என்பது, அதன் மீதும் நாம் நேசம் வைக்க வேண்டும். அந்த தேசப்பற்றை நாம் வெளிப்படுத்தும் விதமாகத்தான் இன்றைய தினம் நாம் சுதந்திர தின கொடியை நாம் ஏற்றி அமர்ந்திருக்கிறோம். இதற்கும் முன்மாதிரி நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான். எனவேதான் ஒரு நேரத்திலே சொன்னார்கள், ஹுப்புல் வதனி மினல் ஈமான், ஹுப்புல் வதனி மினல் ஈமான். தேசத்தை நேசிப்பது, தாய் நாட்டை நேசிப்பது, ஒருவன் எந்த நாட்டில் வசிக்கிறானோ அந்த நாட்டின் மீது அவன் பற்றுடையவனாக, அன்புடையவனாக, அந்த நாட்டின் மீது நேசமுள்ளவனாக இருப்பது அது மினல் ஈமான், ஈமானின் ஒரு அங்கம் என்றார்கள். ஈமானை நூறு பகுதிகளாக பிரித்தால் அதிலே தேசத்தின் மீது, தாய் நாட்டின் மீது பற்று கொள்வது என்பது ஒரு சிறிய பகுதி, ஒரு சதவீதம் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி சென்றிருக்கிறார்கள். இந்த செய்திகளை எல்லாம் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அழுத்தமாக நமக்கு குர்ஆனிலே சொல்லித் தருகிறான். ஃபஅலம் ஃபஅலம், நன்றாக அறிந்து கொள்ளுங்கள், அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. நீங்கள் அடிமைகளாக இருக்க வேண்டும். உங்களுடைய அடிமைத்தனத்தை ரப்புக்கு மாத்திரமே வெளிப்படுத்த வேண்டும். ரப்பை தவிர வேறு யாருக்கும் நீங்கள் அடிமை அல்ல என்பதை அல்லாஹ் அழுத்தமாக குர்ஆனிலே வசனத்தை இறக்கி வைத்தார். மார்க்க அறிஞர்கள், உலமா பெருமக்கள் இந்த கருத்துக்களை எல்லாம் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய செயல்பாடு, ரப்புல் ஆலமீனுடைய அந்த குர்ஆனுடைய கருத்து, இவைகளை அவ்வப்போது நேரம் கிடைக்கிற போதெல்லாம், சந்தர்ப்பம் கிடைக்கிற போதெல்லாம் மக்களுக்கு மத்தியிலே எடுத்து சொல்லிக் கொண்டே இருந்தார்கள். ஆங்கிலேயர்களை விரட்டுவதற்கான வாய்ப்புகள் எப்போது என்று தேடிக்கொண்டே இருந்தார்கள். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவினுடைய தௌஃபீக் என்பது எப்போது ஏற்படுமோ அப்போதுதான் நாம் நினைக்கிற காரியம் சாத்தியமாகும். இந்த உணர்வு மிக்க உரைகளால் தூண்டப்பட்ட நம் சமூகத்தை சார்ந்தவர்கள் இந்த தேசத்தை நாம் அந்நியர்களிடமிருந்து மீட்க வேண்டும், இந்த தேசம் நமக்கானது என்பதை அவர்கள் புரிந்து கொண்டு அந்த சுதந்திரத்தை பெறுவதற்கான முயற்சிகளிலே ஈடுபட துவங்குகிறார்கள். சுதந்திரத்திற்கான முதல் குரல் யாருடையது தெரியுமா? குஞ்சாலி மரைக்காயர் என்று சொல்லப்படக்கூடிய நம் சமூகத்தை சார்ந்த அந்த பெரியவருடைய குரல் இன்றைக்கும் வரலாறு பதிவு செய்து வைத்திருக்கிறது. நாம் வரலாறு படித்திருப்போம். வாஸ்கோடகாமா என்ற போர்த்துகீசிய மாலுமி என்று ஒருவரை படித்திருப்போம். கேரளாவிற்கு வருகை தருகிறார். அப்போது தமிழ்நாடு கேரளா என்ற பிரிவினைகள் எல்லாம் அல்ல, ஒருங்கிணைந்த ஒரே பகுதியாக இருந்தது. அந்த வாஸ்கோடகாமா என்ற மாலுமி வந்த செய்தியை அறிந்த அரசர் அங்கே அவையிலே ஒரு ஆலோசனை கூட்டம் நடைபெறுகிறது. ஒவ்வொருவராக உள்ளே வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆங்காங்கே பல்வேறு பகுதிகளை கைப்பற்றி இருக்கிறார்கள். இப்போது கேரளத்திற்குள்ளும் இவர்களுடைய ஆதிக்கம் உள்ளே வருகிறது. இவர்களை என்ன செய்வது? அப்படியே விட்டுவிட்டு சரணடைந்து விடுவதா அல்லது எதிர்த்து போராடுவதா என்ற ஆலோசனை நடைபெற்ற போது அந்த ஆலோசனை கூட்டத்திற்கு உள்ளே வருகிற குஞ்சாலி மரைக்காயர் இந்த தேசத்தை இந்த தேசத்தை அந்நியர்கள் காலூன்றுவதற்கு அனுமதிக்க கூடாது என்பதை இடிமுழக்கத்தோடு சொல்லிக் கொண்டு சபைக்கு வந்தார் என்று வரலாறு சொல்லுகிறது. சொல்லுகிற போதே இடிமுழக்கம். அந்நியரை இந்த மண்ணில் காலூன்ற விடுவதற்கு அனுமதிக்க கூடாது. குஞ்சாலி மரைக்காயர் அவர்கள் வார்த்தையிலே நாம் சுதந்திர போருக்காக தயாராக வேண்டும் என்ற சிந்தனை அங்கே இருந்தது. உடலிலும் உயிரிலும் தரையிலும் கடலிலும் இந்த சுதந்திரத்தை பெறுவதற்காக எவ்வளவு இரத்தங்களை நாம் சிந்தினாலும் பரவாயில்லை, இரத்த ஆறு பெருக்கெடுத்து ஓடினாலும் அந்நியர்கள் இந்த தேசத்திலே காலூன்ற கூடாது என்பதிலே மிக உறுதியாக இருந்தவர்கள் குஞ்சாலி மரைக்காயர் அவர்கள் என்று சொல்லப்படுகிறது. வீரத்தை தன்னுடைய வார்த்தைகளில் மாத்திரம் காட்டவில்லை, ஏதோ வீர வசனங்களை பேசிவிட்டு ஆங்காங்கே சென்று விடவில்லை. அடுத்தபடியாக அங்கே இலங்கைக்கு செல்ல புறப்பட்ட அந்த குழுவிலே தன்னையும் இணைத்துக் கொண்டார்கள். அங்கே ஆங்கிலேயர்களோடு மூர்க்கத்தனமாக போரிட்டார்கள். அந்த போரிலே ஷஹீத் என்ற பாக்கியத்தையும் பெற்றார்கள். இந்த தேசத்திற்காக, இந்த தேசத்தினுடைய விடுதலைக்காக, சுதந்திரத்திற்காக குஞ்சாலி மரைக்காயர் என்ற நம் சமூகத்தை சார்ந்த அவர்கள் முதன் முதலாக அங்கே ஷஹீதாக்கப்படுகிறார்கள். இன்றைக்கும் வரலாறு பதிவு செய்து வைத்திருக்கிறது. அது மாத்திரமல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாவது ஆண்டிலே ஜாலியன் வாலாபாக் என்ற அந்த மைதானத்தில் நடைபெற்ற மிகப்பெரிய ஒரு நெருக்கடி, நாம் வரலாற்று புத்தகங்களிலே பாட புத்தகங்களிலே படித்திருக்கலாம், நம் குழந்தைகள் இப்போது படித்துக் கொண்டிருப்பார்கள். டாக்டர் சந்திரபாபு, அதே போன்றுதான் டாக்டர் சைஃபுத்தீன் கிச்லு, இந்த இருவரும் அங்கே கைது செய்யப்படுகிறார்கள். மக்களுக்கு மத்தியிலே சுதந்திர வேட்கை அதிகரிக்கிறது, பொதுக்கூட்டங்களை நடத்த வேண்டும் என்று ஆர்ப்பரிக்கிறார்கள். ஆனால் ஆங்கில அரசின் மூலமாக பொதுக்கூட்டங்கள் நடத்துவதற்கு தடை என்று உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது.
பொதுக்கூட்டங்கள் நடத்துவதற்கு அனுமதி வழங்க மறுக்கப்படுகிறது. ஆனாலும் ஏற்கனவே ஜாலியன் வாலாபாக் என்ற அந்த மைதானத்திலே கூட்டம் நடைபெறும் என்று முன்கூட்டியே அறிவிக்கப்பட்டிருந்த காரணத்தினால் ஏராளமான மனிதர்கள் அந்த மைதானத்திலே குழுமி இருந்தார்கள். ஆங்கில அரசினுடைய அதிகாரி ஜெனரல் டயர் என்பவர், அவருக்கு அங்கே உத்தரவு கொடுக்கப்படுகிறது, மக்களை கலைந்து செல்ல சொல்லுங்கள் என்று சொன்னபோது அங்கே யாரும் கலைந்து செல்லவில்லை. எங்களுக்கு நீதி வேண்டும், சுதந்திரம் வேண்டும், உண்மை வேண்டும், நாங்கள் நீதிக்காக போராடுகிறோம் என்று சொன்னபோது ஆங்கிலேயர்களுடைய பேச்சை கேட்கவில்லை என்பதற்காக அந்த கூட்டத்தில் இருந்தவர்கள் அத்துணை பேரையும் துப்பாக்கிச் சூடு நடத்துவதற்கு அங்கே ஆங்கில அரசு அனுமதி கொடுக்கிறது. மிகப்பெரிய மைதானம், ஆனால் அதனுடைய வாசல்களிலே ஒட்டுமொத்தமாக எல்லோரும் வெளியேற முடியாத ஒரு சூழல் அந்த வரலாறிலே வருகிறது. ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பது தடவைகள் ஆங்கிலேயர்கள் சுட்டார்கள். ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது குண்டு என்ன கை விசை துப்பாக்கி என்று வருகிறது. ஒரு மைதானத்தில் இருக்கக்கூடியவர்களை ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பது விசை துப்பாக்கிகள் அந்த தோட்டாக்களின் மூலமாக சுடப்பட்டால் அந்த மைதானத்தில் உள்ளவர்களுடைய நிலை என்னவாக இருக்கும்? ஏன் அப்படி நெருக்கடி ஏற்பட்ட போது ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது தோட்டாக்கள் அங்கே பயன்படுத்தப்பட்ட அந்த இறந்தவர்களுடைய உடல்கள் பனிரெண்டு அடி உயரத்திற்கு அடுக்கி வைக்கப்பட்டிருந்ததாக வரலாறு சொல்கிறது. அந்த உடல்களுடைய நிலையை கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். எவ்வளவு சிக்கி போயிருப்பார்கள் அந்த மைதானத்திலே. அதிலும் குறிப்பாக நிறைய பேர் அதிலே இறந்து போனார்கள். சற்றேறக்குறைய ஐநூறுக்கும் மேற்பட்டவர்களிலே நூறுக்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் அந்த மைதானத்தில் இருந்தார்கள். அவர்களும் ஷஹீதாக்கப்பட்டார்கள் என்று வரலாறு சொல்கிறது. அதற்கு பின்னர் தான் இந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலைக்கு பின்னர் தான் ஹிலாஃபத் இயக்கம் என்பது துவங்கப்படுகிறது. அந்த ஹிலாஃபத் இயக்கத்திலும் மூன்றில் இரண்டு பகுதி இஸ்லாமியர்கள் அங்கே ஷஹீதாக்கப்பட்டார்கள் என்று வரலாறு நமக்கு அறிய தருகிறது.
நாம் கவனிக்க வேண்டிய செய்தி இதுதான். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா காரியங்களுக்கும் நமக்கு முன்மாதிரியாக இருந்தபோது நம்முடைய இபாதத்துக்களினுடைய எல்லா வகைக்கும் நமக்கு தெளிவுபடுத்தியதை போன்று இந்த தாய் நாட்டின் மீது நாம் நேசமாக இருக்க வேண்டும். நம்முடைய பற்றை வெளிப்படுத்த வேண்டும். அதை அந்நியர்கள் அபகரிக்கிற போது அவர்களுடைய கையிலே கொடுத்துவிட்டு ஓரத்திலே உட்கார்ந்து நாம் வேடிக்கை பார்க்கக்கூடாது என்பதை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு அந்த உணர்வை ஊட்டியதனுடைய அந்த பலன் அவர்கள் வாழ்ந்து மறைந்ததற்கு பின்னரும் வாழையடி வாழையாக அவர்களுடைய முன்னோர்கள் மூலமாக அந்த சந்ததிகளுக்கு அந்த வரலாறுகளை கொண்டு போய் சேர்த்ததனுடைய பின்னணிதான் குஞ்சாலி மரைக்காயர். அதே போன்று இந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலையிலே ஷஹீதாக்கப்பட்டவர்கள், ஹிலாபத் இயக்கத்திலே ஷஹீதாக்கப்பட்டவர்கள் என்று அத்தனை ஷஹீதுகளுடைய பின்னணியிலே நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவான வழிகாட்டும் ஒளி விளக்காக அவர்கள் மிளிர்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். தேசிய கொடி ஏற்றி முடிச்ச உடனே சாரே ஜஹான் சே அச்சா என்ற பாடல் பாடப்படுகிறது. இன்றைக்கு காலையிலும் பாடப்பட்டது. அந்த பாடலை இயற்றியவர் அல்லாமா முகமது இக்பால் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. மிகச்சிறந்த கருத்து நயம், தேசப்பற்று பாடலாக, தேசிய கீதமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்தாம் நாள் சுதந்திரம் கிடைத்த அந்த இரவிலே பாடப்பட்ட முதல் தேசிய கீதம் சாரே ஜஹான் சே அச்சா. தேசிய கீதமாக வைப்பதற்கான அத்தனை தகுதிகளும் இருந்த போதும் இரண்டு காரணங்களால் மறுக்கப்பட்டது. ஒன்று, அதை இயற்றியவர் முகமது இக்பால் என்கிற இஸ்லாமியர். இரண்டாவது, அவர் இஸ்லாமியராக அது உருது பாஷையிலே இருக்கிறது என்பதற்காக ஓரம் கட்டப்பட்டது. ரப்புல் ஆலமீன் இன்றைக்கும் அதை தேசிய இராணுவத்தினுடைய தேசிய கீதமாக அதை அங்கீகரிக்க வைத்திருக்கிறான். சாரே ஜஹான் சே ஹஜ்ஜா என்கிற அந்த உருது பாடல் தான் இராணுவத்தினுடைய, இந்திய தேசிய இராணுவத்தினுடைய தேசிய கீதமாக இன்றும் அனுசரிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த பாடல் வரிகளை இயற்றியவர் அல்லாமா முகமது இக்பால் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்கிற மிகப்பெரிய கவிஞர் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். ஆகஸ்ட் பதினைந்து என்ற உடனே தேசிய கொடியை ஏற்றி முடிப்பதோடு நம் கடமைகள் முடிந்து விட்டது என்பது அல்ல. அந்த சுதந்திரத்திற்காக நேரத்தை கொடுத்தவர்கள், பொருளாதாரத்தை கொடுத்தவர்கள், ஆலோசனை சொன்னவர்கள் அத்தனை பேர்களையும் நினைவு கூறுவதற்கான மகத்தான தினம்தான் இன்றைய தினமாக இருக்கிறது.
இன்றைக்கு கூட இன்றைக்கு கூட அவர்களை பற்றி நாம் பேசாவிட்டால், அவர்களுடைய வரலாறுகளை நினைவு கூறாவிட்டால் நம் சந்ததிகளுக்கு இந்த வரலாறுகள் போய் சேருவதற்கான வாய்ப்பே இல்லை. இன்றைக்கு நடப்பு நிகழ்வுகள் அப்படித்தான் இருந்து கொண்டிருக்கிறது. உண்மை வரலாறுகள் மறக்கடிக்கப்பட்டு பொய்யான வரலாறுகள் அங்கே வெளிக்காட்டப்படுகிற இந்த நேரத்திலே கண்டிப்பாக தேசிய இந்த சுதந்திர தினத்தை முன்னிட்டு நம்முடைய முன்னோர்கள் செய்த இந்த எல்லா தியாகங்களையும் நாம் நினைவு கூர்ந்து அவர்களுக்கு துவா செய்வதோடு அவர்கள் செய்த அந்த தியாகங்களை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய மிக மகத்தான பொறுப்பு பெற்றோர்களாகிய நமக்கு இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாமா முகமது இக்பால் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய அந்த பாடல் வரிகள் எவ்வளவு பொருத்தமாக இருக்கிறது. இந்த தேசத்தினுடைய எந்த ஒரு மனிதனாலும் குறை சொல்ல முடியாது. தேசிய கீதமாக வைப்பதற்கான மிக தகுதி பெற்ற பாடல் என்று அதை சொல்லப்படுகிறது. அது மாத்திரமல்ல, குஞ்சாலி மரைக்காயர் அவர்கள் உடல் உழைப்பை கொடுத்தார்கள். பொதுமக்கள் ஜாலியன் வாலாபாக் படுகொலையிலே அந்த மைதானத்திலே ஷஹீதாகினார்கள். கவித்துறையிலே தேர்ச்சி பெற்றிருந்த அல்லாமா இக்பால் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கவிதையின் மூலமாக மக்களுக்கு மத்தியிலே தேசப்பத்தை ஊற்றினார்கள். திருச்சியை சார்ந்த ஹாஜா மியான் ராவுத்தர், நமக்கெல்லாம் நன்கு அறிமுகமான ஜமால் முகமது கல்லூரியை நிறுவியவர்கள். நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல. பொருளாதார பலத்தை அல்லாஹ் அவர்களுக்கு வாரி வழங்கி இருந்தான். உடல் உழைப்பை கொடுப்பவர்கள் இருக்கிறார்கள், பொதுமக்கள் தங்களுடைய உயிர்களை கொடுக்கிறார்கள். நான் என் பொருளாதாரத்தை இந்த தேசத்திற்காக கொடுக்கிறேன் என்று சொல்லி கதர் ஆலையை நிறுவுவதற்காக சற்றேறக்குறைய ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்திலே ஒரு தொழிற்சாலையே தனியாக நிறுவினார்கள் ஹாஜா மியான் ராவுத்தர் ரஹ்மான் அவர்கள். திருச்சி ஜமால் முகமது கல்லூரி இன்றைக்கும் பல ஆண்டுகளை கடந்து கல்விக்கான சேவை பணியில் தன்னுடைய பணியை தொடர்ந்து கொண்டிருக்கிறது என்பதை நினைவில் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இவைகளெல்லாம் நமக்கு வெளியிலே தெரிந்தவர்கள் வாரி வழங்கியது. இது அல்லாமல் ஏராளமான லட்சக்கணக்கிலே கோடிக்கணக்கிலே இந்த தேசம் அந்நியர்களுடைய பிடியிலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக தன் பொருளாதாரத்தை வாரி வழங்கிய மிகப்பெரிய வள்ளலாக வள்ளல் ஹாஜா மியான் ராவுத்தர் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் நினைத்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம்.
எல்லோருடைய பங்களிப்பும், ஒவ்வொரு துறை சார்ந்தவர்களுடைய பங்களிப்பும் இந்த தேசத்தினுடைய விடுதலையிலே மிக முக்கிய அம்சமாக இருந்திருக்கிறது. உலமாக்கள் நாங்கள் மற்றவர்களுக்கு சளைத்தவர்கள் அல்ல என்று சொல்லி எப்போதெல்லாம் அவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிறதோ அப்போதெல்லாம் மக்களுக்கு மத்தியிலே சுதந்திர வேட்கையை, சுதந்திர உணர்ச்சியை அவர்கள் சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். நல்லது நடந்தாதான் யாருக்குமே பிடிக்காது. ஒரு பள்ளிவாசலிலே ஜுமுஆவுடைய தொழுகைக்காக மக்கள் கூடியிருக்கிறார்கள். அங்கே இருக்கிற இமாம் சுதந்திர தினத்தை குறித்து உரை நிகழ்த்துகிறார். ஆங்கிலேயர்களுடைய காதுக்கு செய்தி செல்கிறது. ஜும்மா என்றாலே பள்ளிவாசல் நிறைந்து வழியும். ஆங்கிலேயர்கள் செய்த காரியம் என்ன தெரியுமா? உடனே தன் படையிலிருந்து ஒரு மனிதரை அனுப்பி அந்த பள்ளியில் இருந்த அத்தனை பேரையும் அங்கே ஷஹீதாக்கினார்கள். மக்கள் வெள்ளத்தால் நிரம்பிய அந்த பள்ளிவாசல் குறிப்பிட்ட சில மணி நேரங்களிலே இரத்த வெள்ளமாக மாறியது. வரலாறு நமக்கு தருகிறது. மக்கள் தலைகளாக காட்சி தந்த அந்த பள்ளிவாசல் இரத்தக்களமாக காட்சி தருகிறது. இன்றைக்கும் அந்த பள்ளிவாசல் இருக்கிறது. டெல்லிக்கு அருகிலே இருக்கக்கூடிய தேவ்பந்த் என்ற அந்த ஊரிலே அந்த பள்ளிவாசல் இருக்கிறது. இந்த வரலாறை பின் சமூகம் கியாமத் நாள் வரைக்கும் மறந்துவிடக் கூடாது என்பதற்காக அந்த பள்ளிவாசலுக்கு ஹூனி மஸ்ஜித் என்று பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது. ஹூன் என்றால் ரத்தம் என்ற அர்த்தம். ஹூன் என்றால் ரத்தம் என்ற அர்த்தம். ஹூனி என்றால் ரத்தம் தோய்ந்த பள்ளிவாசல் முழுவதும் ரத்தமாக மாறிவிட்டது. அத்தனை பேரையும் ஷஹீதாக்கினார்கள், ஒருவரை கூட வெளியே விட்டு வைக்கவில்லை. அப்படியானால் உலமாக்கள் அவர்களுடைய அந்த பங்களிப்பு அவர்களை அந்த அளவிற்கு ஆங்கிலேயர்களுக்கு கோபத்தை கொடுத்து அந்த கோபத்தின் விளைவாக பள்ளிவாசலில் கூடியிருந்த அத்தனை இஸ்லாமியர்களும் அங்கே ஷஹீதாக்கப்பட்டு அந்த பள்ளிவாசலே இரத்தக்களமாக மாறியது என்றால் அதை இன்றைக்கும் நினைவு கூற வேண்டும் என்பதற்காகவே அந்த பள்ளிவாசலுக்கு ஹூனி மஸ்ஜித், இரத்தக்கரை படிந்த பள்ளிவாசல் என்றே பெயரிடப்பட்டிருக்கிறது. ஆங்கிலேயர்களுடைய கணக்குப்படி ஒரு இருபத்தி ஐந்து ஆண்டு காலங்களில் சற்றேறக்குறைய ஏழு லட்சம் ஆலிம்கள் இந்த விடுதலை போராட்டத்திற்காக, சுதந்திரத்திற்காக ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று ஆங்கிலேயர்கள் கொடுக்கிற அறிக்கை, அவர்களுடைய கணக்கெடுப்பு. இது அல்லாமல் தொழிலதிபர்கள், செல்வந்தர்கள், மாவீரர்கள் என்று அத்தனை பட்டியல்களும் தயார் தனி. நாம் இன்றைக்கு சுதந்திர காத்தை சுவாசித்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அது சாதாரணமாக நமக்கு கிடைக்கவில்லை. நம் முன்னோர்கள் செய்த அந்த தியாகத்தினுடைய வெளிப்பாடாகத்தான் ஆங்கிலேயர்களிடமிருந்து இந்த சுதந்திரத்தை நாம் பெற்றிருக்கிறோம் என்பதை கவனத்தில் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம்.
நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆரம்பத்திலே அதை நமக்கு அழுத்தமாக சொல்லிவிட்டார்கள். தாய் நாட்டின் மீது உங்களுடைய நேசம் இருக்க வேண்டும், அது ஈமானின் ஒரு மிக முக்கியமான பகுதி என்றார்கள். எனவேதான் அந்த மார்க்க காரியங்களை வாழையடி வாழையாக தங்களுடைய சந்ததிகளுக்கு ஒருவர் பின் ஒருவராக சொல்லி சென்றதனுடைய விளைவு இன்றைக்கு தொழிலதிபர்கள், செல்வந்தர்கள், மாவீரர்கள், உடல் உழைப்பை செய்யக்கூடியவர்கள் அத்தனை பேருடைய பெரும் முயற்சியின் காரணமாக இந்த சுதந்திரம் என்பது நமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இந்த நன்னாளிலே நாம் அந்த அத்தனை பேரையும் நினைவு கூறுவது மிகப்பெரிய கடமையாக இருந்து கொண்டிருக்கிறது. அவர்களுக்காக நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். அதே நேரத்திலே இந்த வரலாறுகளை எல்லாம் அடுத்த தலைமுறைக்கு நாம் கொண்டு செல்வதற்கான மிக முக்கியமான பொறுப்பு நமக்கு இருந்து கொண்டே இருக்கிறது. வரலாறுகளுடைய விஷயத்திலே மூன்று விஷயங்கள் ரொம்ப முக்கியம். ஒன்று, சரியான வரலாறை நாம் படிக்க வேண்டும். ஃபர்ஸ்ட், சரியான வரலாறை நாம் படிக்க வேண்டும். படித்ததை நாம் பாதுகாக்க வேண்டும். படித்ததை நாம் பாதுகாக்க வேண்டும். மூன்றாவது, அடுத்த ஜெனரேஷனுக்கு அதை கொண்டு போய் சேர்க்க வேண்டும். நான் படிச்சுட்டேன், எனக்கு எல்லாம் தெரிஞ்சிருச்சு என்று விட்டு விட்டால், நம்மோடு அவைகள் குழி தோண்டி புதைக்கப்பட்டு விட்டால் அடுத்த ஜெனரேஷனுக்கு அந்த செய்திகளை கொண்டு போய் சேர்க்கிற சேர்ப்பது யார்? எனவே வரலாறுகளுடைய விஷயத்திலே நாம் மிகவும் தெளிவாக இருக்க வேண்டும். கடந்த காலங்களிலே கூட இஸ்லாமிய மாவீரர்களுடைய பேரிலே பல்வேறு விதமான குற்றச்சாட்டுகள் சொல்லப்பட்டது. அவைகளுக்கெல்லாம் ரப்புல் ஆலமீன் தகுந்த பதிலடிகளை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறான். நாம் செய்ய வேண்டியது அந்த மாவீரர்களுடைய தேச ஒற்றுமைக்காக, தேசத்தை அந்நியர்களிடமிருந்து பெறுவதற்காக அவர்கள் செய்த தியாகங்களை இன்றைக்கு நாம் நினைத்து பார்த்து அவர்களுக்காக துஆ செய்ய வேண்டிய நல்ல சூழலிலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இன்றைய சுதந்திர தின செய்தியாக நாம் எடுத்துச் செல்ல வேண்டியது, இந்த தீனுக்காக, இந்த தேசத்திற்காக, முன்னேற்றத்திற்காக நான் தேவைப்பட்டால் என் உயிரையும் கூட கொடுப்பதற்கு நான் தயாராகவே. என் நம் முன்னோர்கள் எப்படியெல்லாம் எந்தெந்த துறைகளில் எல்லாம் தியாகங்கள் செய்து இந்த சுதந்திரத்தை பெற்றார்களோ அதே போன்று எல்லா துறைகளிலும் நான் சார்ந்திருக்கிற துறைகளிலே தியாகம் செய்வதற்கு நான் தயார் என்கிற அந்த மனப்பக்குவத்தோடு நாம் இங்கிருந்து கலைந்து செல்ல வேண்டும். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த நாட்டை அந்நியர்களிடமிருந்து பெற்றுத் தருவதற்காக உழைத்த பாடுபட்ட அத்துணை நல்லுள்ளங்களுடைய நம்முடைய முன்னோர்கள் அனைவர்களுடைய எல்லா விதமான இபாதத்துக்களையும் அங்கீகரித்து அவர்களுக்கு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்கிற உயர்தரமான சுவனத்தை தருவதற்கு நாம் அனைவரும் அல்லாஹ்விடத்திலே கரமேந்தி பிரார்த்திப்போமாக. ஆமீன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்துல் பரக்கத்துல்.